மனிதநேயத்தை பற்றி நம்ம நிறையவே பதிவு பண்ணோம். நான் டிசம்பர் 6ஆம் தேதி இங்கே நடைபெற்ற சிறப்பு கேள்வி நேரத்தில் அதை சொன்னேன். இந்த நாள் ஒரு டிசம்பர் 6 ஒவ்வொரு ஆண்டும் பாபர் மசூதி இடிக்கப்பட்டதை ஒட்டி ஆர்ப்பாட்டங்களும் போராட்டங்களும் நடைபெற்றுக் கொண்டிருக்கும். ஆனால் இன்று திருவல்லிக்கேணி கோயிலுக்குள் தங்கியிருந்தவர்களுக்கு உணவு கொடுக்க குல்லா அணிந்த இஸ்லாமியர்களும் சென்றார்கள். பள்ளிவாசல்களுக்குள் இந்து சகோதரர்களின் காலடி உள்ளே பட்டது, அவங்க தங்க வைக்கப்பட்டிருந்தார்கள். மதங்களை கடந்த ஒரு மனிதநேயம் என்று வெளிப்பட்டது அப்படின்னு சொல்லியிருந்தேன். இது எல்லா இடத்திலும் வெளிப்பட்டது. இந்த மனிதநேயத்தை தாண்டி அரசியலாக மிக மோசமான அரசியலாக நான் பார்த்தேன் அப்படின்னு நீங்க நினைக்கக்கூடிய விஷயம் இல்லை.
அதாவது இந்த மனிதநேயம் என்பது இந்த மழையின் பொருட்டு வெளிப்பட்டதல்ல. குறிப்பாக தமிழ்நாட்டில் அது இயல்பாக குடிகொண்டிருக்கிற ஒரு இயல்பான ஒரு அம்சம். அது நீங்க இந்தியா முழுவதும் பாபர் மசூதி இடிக்கப்பட்ட போது கலவரம், வன்முறை, பிரச்சனைகள், போராட்டங்கள் வெடித்தது. தமிழ்நாடு அமைதியாக இருந்ததுன்னு இன்னைக்கும் நம்ம வரலாற்றுல பெருமையா சொல்லிக்கிட்டு இருக்கோம். 25 ஆண்டு காலமாக சொல்லிக்கிட்டு இருக்கோம். அது என்ன தமிழ்நாடு மட்டும் அந்த பெருமையை எடுத்துக்குது அப்படின்னா, தமிழ்நாட்டுல முஸ்லீம்கள் இல்லையா? பாபர் மசூதி இடிக்கப்பட்டது குறித்து முஸ்லீம்களுக்கு கவலை இல்லையா அப்படின்னா கவலை இருந்தது. ஆனா பாபர் மசூதி இடிப்புக்காக முஸ்லிம்கள் எதிர்வினை ஆற்றுவதற்கு முன்னால் முந்திக்கொண்டு எதிர்வினை ஆற்றியவர்கள் இந்த தமிழ்நாட்டை சார்ந்த சமய சார்பற்ற மக்கள், சமயத்தை பின்பற்றக்கூடிய மக்கள், கடவுளை கூடாது என்று சொல்லக்கூடிய மக்கள், எல்லா மக்களும் எல்லா கட்சிகளும் சேர்ந்து களத்திற்கு வந்து இது முஸ்லிம்களின் பிரச்சனை அல்ல, இது இந்திய ஜனநாயகத்திற்கு விழுந்திருக்கிற அடி என்று சொல்லி களத்திற்கு வந்து முஸ்லிம்களை பேச விடுவதற்கு முன்னால் அவர்கள் முந்திக்கொண்டு பேசினார்கள், அதை அட்ரஸ் பண்ணாங்க. அதனால தான் வந்து முஸ்லிம்கள் தங்கள் தலைமையில் திரண்டு போராட்டம் நடத்த வேண்டிய தேவை வரவில்லை. அதுக்கு பிறகு 95க்கு பிறகுதான் அந்த பிரச்சனை எல்லாம் வந்தது.
இல்ல, அது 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 வேற சப்ஜெக்ட்.
அதுதான் நான் சொல்ல எதுக்கு சொல்ல வரேன்னா, இது தமிழ்நாட்டில் இயல்பான ஒரு அம்சம்.
இந்த
மனிதநேயம் என்பது இங்கே குடிகொண்டிருக்கிறது. இந்துக்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் இடையில், கிறிஸ்தவர்களுக்கும் இடையில் ஒரு இயல்பான உறவு இருக்கிறது. அது வெளிப்படுவதற்கான தருணம் அப்பப்போது இருக்கிறது, வெளிப்பட்டுக் கொண்டுதான் இருக்கிறது. இன்னைக்கு ஏன் இது பெரிதாக தெரியுது அப்படின்னா, இன்னைக்கு எங்க பார்த்தாலும் முஸ்லீம் அமைப்புகள் வந்து காப்பாத்துனாங்க, முஸ்லீம்கள் வந்து கை தூக்குனாங்க, தவ்ஹீத் ஜமாத் வந்து தூய்மை பண்றாங்க, தமுமுக வந்து ஈடுபடுறாங்கன்னு ஒவ்வொரு பேரையா சொல்லி இன்னைக்கு இந்து மக்கள், குறிப்பாக இந்து மக்கள் பதிவு போடக்கூடிய காட்சி பார்க்கிறோம். ஒரு குழந்தைக்கு ஒரு முஸ்லீம் பெயரை வைத்திருக்கிறார்கள், யூனுஸ், ஒரு ஆண் பெயரை ஒரு பெண் குழந்தைக்கு வைத்திருக்கிறார்கள் இந்து பெற்றோர்கள். அந்த அளவுக்கு இன்னைக்கு தமிழ்நாட்டில் வந்து இது ஒரு வீச்சோடு ஏன் வந்திருக்கு அப்படின்னா, இந்த குறிப்பாக நான் பெயர் சொல்ல முடியும், RSS BJP சக்திகள் முஸ்லிம்களையும் கிறிஸ்தவர்களையும் தனிமைப்படுத்தி இந்து மக்களிடம் வேலை செய்ததனுடைய விளைவு இன்னைக்கு அது உடைந்திருக்கிறது.
இல்ல இல்ல ஷானவாஸ், இல்ல ஆனா ஷானவாஸ், இல்ல ஷானவாஸ் ஒரு நிமிஷம், இல்ல நீங்க பதிவு பண்ணுங்க ஷானவாஸ்.
நீங்க இத வந்து
இதே அரங்கில நாமும் இஸ்லாமிய அமைப்புகள் செய்த விஷயங்களையும் மனிதநேய காரணங்களையும் மிகப்பெரிய அளவிலே அதை நம்ம பறைசாற்றினோம், செய்தியாக கொடுத்தோம். அதே சமயத்தில் இந்த மழை வெள்ள பணிகளில் RSS அமைப்பினுடைய பணியும் சேவா பாரதியினுடைய பணியும் களத்தில் இருக்கத்தான் செய்தது என்பதை நம்ம மறுத்த முடியாதுல்ல.
அதை நான் மறுத்தமா, அதை மறுத்தமா
ஆனா அது அல்ல, அதை மறைக்க கூடாது, சொல்லணும்லங்கிற அதை நான் உங்ககிட்ட இருந்து எதிர்பார்க்க, அதையும் நீங்க சேர்த்து தானே சொல்லணும்.
அதுதான் நான் சொல்ல வர்றேன். அதை வந்து யாரும் கொச்சப்படுத்தல. தௌஹீத் ஜமாத்தினுடைய மாநில தலைவரோ தமுமுகவுடைய மாநில தலைவரோ தங்களுடைய பேஸ்புக்லயோ தங்களுடைய ட்விட்டர்லயோ தங்களுடைய அறிக்கையிலையோ RSS பணியை கொச்சப்படுத்தி எழுதியிருக்காங்களா? ஆனா இன்னைக்கு தமிழ்நாட்டினுடைய நீங்களெல்லாம் ஊடகத்தில் விவாதத்திற்கு அழைக்கக்கூடிய கல்யாணராமன் என்பவர் தன்னுடைய பேஸ்புக் பதிவில் எழுதியிருக்கிறார்,
பிஜேபி இருக்கா? பிஜேபி இருக்கா? இல்ல நீங்க தனிப்பட்ட
தமிழ்நாடு தருதலை ஜமாத்தை இன்றைக்குத்தான் நான் பார்த்தேன், அந்த முகங்களை பார்க்க கூட முடியவில்லை, இவர்கள் முகங்களை எல்லாம் பார்த்தால் ஹவாலா மோசடி செய்தது போல் இருக்கிறார்கள், இவர்கள் முகங்களை எல்லாம் பார்த்தால் ரவுடி கூட்டம் போல் இருக்கிறார்கள் என்று மிக கொச்சையாக யாரை தெரியுமா?
இல்ல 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 திரு ஷானவாஸ் இல்ல இல்ல
இன்னைக்கு வந்து 25,000 துப்புரவு பணியாளர்கள் தான் ஈடுபட்டிருக்கிறார்கள் முதலமைச்சர் சொல்றாரு. ஆனா 30,000 துப்புரவு பணியாளர்களை களத்தில் இறக்கி விட்டிருக்கிறார்கள். அவங்க எல்லாம் துப்புரவு இதுக்கு முன்னாடி பண்ணதே கிடையாது.
இல்ல இல்ல திரு ஷானவாஸ்
தௌஹீத் ஜமாத் இறக்கி விட்டு வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
திரு
தன்னார்வலர்களுக்கு அரசு இருந்து எந்த உதவியும் அவங்க எதிர்பார்க்கல, ஒரு கை க்ளோஸ் கூட எதிர்பார்க்கல.
திரு திரு
அவர்கள் தங்களுடைய சொந்த செலவில் வேலை பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த கூட்டத்தை, அந்த தன்னார்வலர்களை போய் பிஜேபியுடைய மிக முக்கியமான பிரமுகர், தெருவுல போற ஒரு தொண்டர் கிடையாது கல்யாணராமன், அவர் கொச்சப்படுத்தி பேஸ்புக்ல பதிவு போடுறாரு. இன்னைக்கு அது பெரிய கண்டனத்தை சந்திச்சிட்டு இருக்கு.
இல்ல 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 ரெண்டு விஷயம்.
முஸ்லீம்கள் கண்டிக்கல, முஸ்லீம்கள் கண்டிக்கல, Hindu மக்கள் கண்டிச்சிருக்கிறாங்க கல்யாணராமனை.
எஸ் எஸ் I know Thiru Shanavas. இல்ல என்னுடைய கேள்வி இல்ல இல்ல நான் ரெண்டு விஷயம்.
அதைத்தான் சொல்ல வர.
அத பிஜேபி என்கரேஜ் பண்ணுதுன்னு நீங்க நம்புறீங்களா? இல்ல இல்ல என்கரேஜ் பண்ணுதா பிஜேபி?
கல்யாணராமன் மீது அது எடுக்கப்பட்ட நடவடிக்கை என்ன? கல்யாணராமன் இன்னைக்கு மட்டும் இப்படி செய்யல, தொடர்ந்து இப்படி பதிவு எழுதுகிறார். தொடர்ந்து சமூக நல்லிணக்கத்திற்கு ஊறு விளைவிக்கிற வகையில், ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை கொச்சைப்படுத்துகிற வகையில் தொடர்ந்து அவர் செய்கிறார்.
இல்ல இல்ல நீங்க ரெண்டு விஷயம். இல்ல இல்ல இந்த நான் முடிச்சிடறேன். இந்த இல்ல இந்த இந்த இல்ல இல்ல ரெண்டு விஷயம். திரு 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 ஷானவாஸ் ப்ளீஸ்.
ஆனா பிஜேபியில இருந்து ஒரு கண்டன அறிக்கை கூட கிடையாது, ஒரு அவர் மீது ஒரு நோட்டீஸ் கூட கிடையாது.
இல்ல நான் முடிச்சிடறேன். நான் திரு ஷானவாஸ்
அப்ப நம்ம என்ன எதிர்பார்க்கிறோம்னா, அவர் வந்து, நான் என்ன சொல்றேன், அவர் RSS செய்கிற வேலையை பரப்புவதற்கு அவருக்கு உரிமை இருக்கு, பிஜேபி செய்கிற சேவையை பரப்புவதற்கு அவருக்கு உரிமை இருக்கு, இன்னொரு சேவை அமைப்பை கொச்சைப்படுத்துவதற்கு உரிமை இல்லை.
சரி நான் வரேன். இல்ல இல்ல நான் ரெண்டு கேள்வி வைக்கிறேன். இல்ல நான் முடிச்சிடறேன். இல்ல திரு ஷானவாஸ் இது சரி, இது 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 இந்த மேடையில் அவர் இல்ல.
அதுதான் நான் சொல்ல வரேன்.
அவர் இல்லாத பட்சத்தில் அது நீங்க பாஜக குறித்து பாஜக ஏன் கேள்வி கேட்கல அப்படிங்கறத குறித்து கேள்வி கேட்கலாம். பாஜக சார்பில் பதில் சொல்வதற்கு இல்ல அந்த கேள்வி சரி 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 நிச்சயமா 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 நிச்சயமா
அவர் பாஜகவை சேர்ந்தவர் தான். பாஜகவினுடைய கருத்துக்களை அவர் தான் அட்ரஸ் பண்றதுக்கு நீங்க எல்லாம் கூப்பிடுறீங்க. எல்லா ஊடகங்கள்லயும் அவர் தான் பிரதிநிதியா வர்றாரு. அப்ப நம்ம அதனாலதான் அந்த கேள்வி ஊடகத்தை கேட்கிறோம்.
நான் நிச்சயமா திரு எஸ்ஆர்
ஏன் ஊடகத்துக்கு அந்த கேள்வி கேட்கிறோம்னா, கல்யாணராமன் இதே அரங்கத்தில் உட்கார்ந்து பேசியிருக்கிறார் பிஜேபியின் சார்பாக.
எஸ் அப்சல்யூட்லி இல்லைன்னு சொல்ல திரு எஸ்ஆர் சேகர் அவர்களிடம் கேட்கலாம்.